தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றத இந்த அர்த்தாஷ்டம சனியும் போது நம்ம 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். அந்த 5 விஷயம் என்ன? பொதுவாக அஷ்டம சனியிலையும் 5 விஷயம் கவனம் தேவை, அர்த்தாஷ்டம சனியிலையும் 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது. அதுக்கும் மேலே எனக்கு மனசாட்சி, பொதுவாக தனுசு யார் கூடனா ஒருத்தங்க கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த யார் கூடனா டிராவல் பண்றது வந்து பாருங்க, பெரும்பாலும் தனுசு அப்பா கூட, அம்மா கூட, ஃப்ரெண்ட்ஸோட, அவங்களோட வெல்விஷர்ஸோட, மனசாட்சியோட, இறைவனோட, அப்படி யார் கூடனா ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணிட்டே இருக்கவங்க பெரும்பாலும் தனுசு. அப்படி ஒரு வேகம் இல்லாத விவேகம், அதீத வேக வேகமாக செஞ்சுட்டு மாட்டிக்கிறவங்க கிடையாது தனுசு. ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் யோசிச்சு நிதானமாக அனலைஸ் பண்ணி செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். ஸோ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை ஓவர்டேக் பண்ணுறது, ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றது ஒரு சாமானிய விஷயம்தான். பியாண்ட் that இந்தந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிம்பிள். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகுகேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா, ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். அதாவது ஒரு வருஷம் இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துற பதிவு தான் இந்த பதிவு. நிறைய பேர் ஐயோ ஏற்கனவே நாங்கள் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிறோமா, நீங்கள் வேற எச்சரிக்கை பதிவெல்லாம் போட்டு எங்களை பயமுறுத்துறீங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த எச்சரிக்கை பதிவெல்லாம் உங்களுக்கு பயமுறுத்துறதுக்கு இல்லைங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இந்த விஷயத்துல கவனம் அப்படின்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எல்லா ஜோசியரும் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்களேப்பா, இந்த விஷயம் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் கவனமாக இருந்திருப்போமே அப்படின்னு கிளையன்ட்ஸ் எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க. இப்போ போன சனி பெயர்ச்சிலாம் கடகத்துக்கு வந்து அஷ்டம சனி இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ நிறைய பேர் எங்களை இந்தந்த விஷயத்துல எங்களை கவனமாக இருன்னு சொல்லியிருந்தா நாங்கள் அப்பயே கொஞ்சம் உஷாராக இருந்திருப்போங்க. ரொம்ப பழகுன ஃப்ரெண்டு கிட்ட காசு கொடுத்து ஏமாந்தவங்க, ரொம்ப வந்து பாருங்க ஆஃபீஸில் என் கூட ரொம்ப நட்பாக பழகுன லேடி அவகிட்ட வந்து பாருங்க நாங்கள் சாதாரணமாக பழக போயிட்டு வம்பு தும்புல மாட்டிக்கணுங்க இப்படின்னு வருத்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த எச்சரிக்கை பதிவுன்றதே கொடுக்குறோம். யாரோ இதுக்கு ஐயோ இந்த எச்சரிக்கை பதிவெல்லாம் கொடுத்து இவங்க வியூஸ்க்காக கொடுக்குறாங்க, காசுக்காக கொடுக்குறாங்க, மனசாட்சியே இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்லாம் தேவையில்லாத மட்டமான கமெண்ட் எல்லாம் போடாதீங்க. நாங்கள் அதீத மனசாட்சியோடு நீங்கள் நல்லா இருக்கணும்னு கொடுக்குறோம். புரியுதுங்களா? ஓகே, டைரெக்டாக இப்போ போயிடலாம். ஏன்னா ஒரு 2 கமெண்ட் வந்துச்சு எனக்கே கூட, அதனால நான் சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியும் போது நம்ம 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். அந்த 5 விஷயம் என்ன? பொதுவாக அஷ்டம சனியிலையும் 5 விஷயம் கவனம் தேவை, அர்த்தாஷ்டம சனியிலையும் 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது தேவை. ஏன்னா அஷ்டம சனியில 2.5 வருஷம் சனி பகவான் நம்மளை வறுத்து எடுப்பார். அர்த்தாஷ்டம சனிலையும் வறுத்து எடுப்பார். ஆனால் அந்த அளவுக்கு ஹை ஒரு நெருப்புல வச்சு நம்மளை வறுக்க மாட்டார், லைட்டாக வறுப்பார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் அந்த லைட்டாக கூட அவளை நம்மளை வறுக்கக்கூடாது, வறுத்து நம்மளை வந்து நம்மளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது கூடாது அப்படின்னா இந்த 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். அந்த 5 விஷயம் என்னென்னம்மா அப்படின்னா, மொதல் விஷயம் நம்மளோட கையிருப்பு. நம்ம கையிருப்பு எவ்வளோ காசு இருக்கோ அதை பத்திரமா சேவிங்ஸாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த கையிருப்பு இப்போ நீங்கள் வந்து பாருங்க, ஒரு dhanusu Rasi லேடியாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் மச்சினர், உங்கள் மூத்தாரு, உங்கள் ஓரோத்தி, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீ கொஞ்சம் கூட எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாமல், இல்லை உங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாமல் கொடு, யாருக்கும் தெரியாமல் கொடு, நான் உனக்கு உடனே தந்துடுறேன் அப்படின்னு கேட்பாங்க. கொடுக்காதீங்க. எங்கிட்டே இல்லைம்மா, நான் எங்கே போட்டோம், ஏங்க நாங்கள் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கோமே, சனிக்கு பெருசாக வந்து ஏமாத்தினா பிடிக்காதே, பொய் சொன்னால் பிடிக்காதே அப்படின்றத அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பொய்மையும் வாய்மையிடத்து நன்மை பயக்குமெனில் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. நமக்கு நல்லதுக்கு நம்ம பொய் சொல்லலாம், தப்பு இல்லை. இல்லை அதுக்கும் மேலே எனக்கு மனசாட்சி, பொதுவாக தனுசு யார் கூடனா ஒருத்தன் கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த யார் கூடனா ட்ராவல் பண்ணுறது வந்து பாருங்க, பெரும்பாலும் தனுசு அப்பா கூட, அம்மா கூட, ஃப்ரெண்ட்ஸோட, அவங்களோட வெல்விஷர்ஸோட, மனசாட்சியோட, இறைவனோட, அப்படி யார் கூடனா ஒருத்தவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கவங்க பெரும்பாலும் தனுசு அப்படி ட்ராவல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நிறைய ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை, கடவுள் நமக்கு மேலே இருக்காரு, நம்ம தப்பு செய்யக்கூடாது, நம்ம எப்பயுமே ஹானஸ்டாக இருக்கணும், ஜென்யூனாக இருக்கணும். அதுக்கும் மேலே உபயராசி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண போய் மாட்டிப்பாங்க. ஓகேங்களா? அப்படி ஹெல்ப் பண்ண போய் மாட்டிக்காதீங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நம்ம வேலை செய்கிற இடத்துல தனுசு பெருசாக வந்து பாருங்க, வேலை செய்கிற இடத்துல எல்லாருக்கும் ஆசானா இருப்பாங்க. என்ன கேட்டாலும் அவங்கள கைட் பண்ணுவாங்க. They are good guardians, they are good guide அப்படின்னு சொல்லலாம்.
எல்லாம் ஹெல்ப் பண்ணுற, அதாவது அட்வைஸ் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்போது யாரையும் நீங்கள் எதிர்த்து பேச மாட்டீங்க, யாரையும் வந்து குத்தம் சொல்ல மாட்டீங்க. பட் பியாண்ட் that help பண்ணும்போது யோசிச்சு ஹெல்ப் பண்ணுங்க. நம்மக்கிட்டேயே, அதாவது நம்ம விரலையே வச்சு நம்ம கண்ணே குத்துற மாதிரி அமையும். அப்படின்னா என்ன, நம்ம கிட்ட கற்றுக்கின வித்தையை நம்மக்கிட்டேயே எதிராக யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு அர்த்தம். அதை உதாரணமாக சொல்லணும்னா, நம்ம தீட்டின மரத்துலேயே கூறு பாயிருது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் யாருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவங்களே நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்ப்னா அஃபிஷியலி ஓகே, இது அஃபிஷியலி நான் உன்னோட ஹையர் போஸ்ட்டில் இருக்கேன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான். ரொம்ப அடி ஒரு தளத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உபயராசி நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. உங்களோட இயற்கையான குணமே அது. இன்பில்ட்டாகவே உங்களுக்கு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு நல்ல சிந்தனை இருக்கும். ஆனால் இப்போ அந்த நல்ல சிந்தனையை யோசிச்சு செய்யுங்க. சிம்பிளான ஒரு ரெண்டாவது எச்சரிக்கை, சரிங்களா? அடுத்து நம்ம வந்து பாருங்க, ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு வெளியே வந்து பாருங்க, அவங்களோட அட்வைஸை கேட்டு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், சுற்றம் சூழல் எல்லாமே சௌக்கியமாக வாழ்வாங்க. வீட்டில் நான் பார்த்த வரைக்கும் பெருசாக தனுசுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்றது கம்மியாக தான் இருக்குது. பெரும்பாலும் எல்லாருக்குமே உடனே யாரும் வந்து கீழே கமெண்ட் போடக்கூடாது, ஐயோ எங்கள் வீட்டில் நான் தாங்க ராஜா அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. பெரும்பாலும் அப்படின்ட்டு சொல்கிறேன், மெஜாரிட்டி வின்ஸ். அப்போ நம்ம ஃபேமிலியில் வந்து பாருங்க, பெருசாக வந்து மற்றவங்க விஷயத்தில் நீ இப்படி செய்யாத அப்படி செய்யன்னு பெருசாக கைட் பண்ணாதீங்க. லீவ் it, அவங்க போக்கிலே விடுங்க. எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சொல்லி கொடுக்குற பாடமும் கட்டி கொடுத்த சோறும் வந்து கடைசி வரைக்கும் வராது. அனுபவ பாடம் அதுதான் வாழ்க்கையின் இறுதி வரை இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி அனுபவ பாடம் அப்படின்றது அவங்களுக்கு வரட்டும், லெட்டும் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும். நீங்கள் இது பண்ணால் நல்லா இருக்கும், உன் இஷ்டம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேமிலியில் இந்த மாதிரி பெரிய தலையீடு அப்படின்றது வச்சுக்காதீங்க. நாலாவது நம்மளோட சொசைட்டியில் வந்து பாருங்கள், நீங்கள் யார் கூடயும் வந்து சண்டை போட்டுக்கிறவங்க பிரச்சனை கிடையாது, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறவங்க. ஆனால் சொசைட்டிலையும் ஹெல்ப் பண்ணும்போது யோசிச்சு ஹெல்ப் பண்ணுங்க. பெருசாக ஹெல்ப் பண்ண போயிட்டு எதுலேயும் மாட்டிக்கிறது வேண்டாம். அஞ்சாவது ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. டைம்க்கு சாப்பிடுங்க, ஓகேங்களா? உங்களை பற்றியும் நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுங்க. ஃபேமிலி, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற பர்சனாலிட்டிஸ், எனக்கும் நான் நல்லது செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இந்த அஞ்சுல நம்ம கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேற ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கா, வேற எதுவும் பெருசாக யோசிக்க வேண்டாம். இந்த 5 விஷயத்துல நீங்கள் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னாலே மீதி எல்லாமே நீங்களே ரொம்ப தெளிவு, ஞானம் எல்லாமே உண்டு இல்லைங்களா? ஏன்னா குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் இயற்கையாகவே தெளிவு, அறிவு, ஒரு வேகம் இல்லாத விவேகம், அதீத வேக வேகமாக செஞ்சுட்டு மாட்டிக்கிறவங்க கிடையாது தனுசு, ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் யோசிச்சு நிதானமாக அனலைஸ் பண்ணி செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். ஸோ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை ஓவர்டேக் பண்ணுறது, ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றது ஒரு சாமானிய விஷயம்தான். பியாண்ட் that இந்தந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிம்பிள், சரிங்க. இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிடுச்சுமா. ஓகே, நீங்கள் யூஸ்வலாக பரிகாரம் சொல்லுவீங்களேம்மா, அந்த மாதிரி தனுசுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா, தனுசு என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெளிவாகவே தெரியும். எப்பயுமே நான் தனுசு சிவ வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம், இந்த வார்த்தையும் நான் சொல்லுவேன், தனுசு அப்படின்னா சிவ தனுசு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லவே சொல்லுவோம். ஸோ சிவ வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னும் போது அது இப்பத்திய காலகட்டத்துக்கு மட்டும் இல்லைங்க. நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருக்கீங்க, இல்லை தனுசு லக்ன அன்பராக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் தயவு செஞ்சு சிவ வழிபாடு செய்யுங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு அதீதமான ஒரு சூப்பர் டூப்பரான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. சரி, இப்போ நீங்கள் சிவ வழிபாடு செய்யுன்னு சொல்லிட்டீங்க. சிவ வழிபாடு எப்படிமா செய்யலாம்? அம்மா சிவ வழிபாடு எப்படினாலும் செய்யலாமா? தூங்கிட்டே செய்யலாம், படுத்துட்டு செய்யலாம், எப்படினாலும் செய்யலாம். அதுக்காக நீங்கள் தூங்கிட்டு படுத்துட்டு செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல. பியாண்ட் that, அதாவது எப்படி செஞ்சாலும் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பலனை கொடுக்கக்கூடியவன் பரமேஸ்வரன். இப்படிதான் செய்யணும், நியமங்கள் இயமங்கள் அதெல்லாம் பெருசாக வந்து ஒன்றும் கிடையாது. சிவ வழிபாடுக்கு உண்மையான அன்பு ஒன்று இருந்தால் போதும். இருந்தாலும் நாங்கள் இது வரைக்கும் சிவனை வழிபாடு பண்ணதில்லைம்மா அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பிரதோஷ கால வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஈசன் கோயிலுக்கு பிரதோஷத்துக்கு போங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்டு போங்க, ஒரு டம்ளர் தயிர் எடுத்துகிட்டு போங்க, இல்லை ஒரு டம்ளர் பன்னீர் எடுத்துகிட்டு போங்க, ஒரு கட்டு அருகம்புல் எடுத்துகிட்டு போங்க, ஒரு கொத்து வில்வம் எடுத்துகிட்டு போங்க, எது முடியுமோ எடுத்துகிட்டு போய் கொடுங்க. இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்கம்மா, சுய ஜாதகத்தில் எந்த விதத்துலையும் எங்களுக்கு நல்லது இருக்கா மாதிரியே இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு கூட தனுசு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தனுசு அப்படின்னாலே குருனோட ஆதிக்கத்துல பிறக்கிறவங்க கண்டிப்பா நீங்க பூர்வ ஜென்மத்துல நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கீங்க, அதனாலதான் தனுசுல பிறக்கிறீங்க. பட் பியாண்ட் that எதுவுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா சிவ வழிபாடு நிறைய ஒரு நல்லது செய்யும். முக்கியமா பிரதோஷ வழிபாடு அவங்க தலையெழுத்தே மாத்தும் அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். அப்ப பிரதோஷ கால வழிபாடு பண்ணிக்கோங்க, இல்ல மாத சிவராத்திரி வழிபாடு பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சோமவார வழிபாடு பண்ணிக்கோங்க. வழிபாடு பெருசா இல்லை, கோயிலுக்கு போங்க, உங்களால முடிஞ்சது கொடுங்க. நம்ம மாத சிவராத்திரி கோயிலை போய் சுத்திட்டு வாங்க. சோமவார வழிபாடு கோயிலுக்கு சும்மா வந்து இவ்வளோண்டு நெய் எடுத்துட்டு போய் கொடுங்க. நெய் எடுத்துட்டு போய் கொடுத்து ஈசனோட அபிஷேகத்துக்கு இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லுங்க. கோயிலை சுத்தி வாங்க. சிம்பிளான வழிபாடு, பலன்கள் அலாதி, மறந்துடாதீங்க. இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஓகேம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.